Nirmala sitharaman அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது தமிழ்நாட்டுல இந்தி எதிர்ப்புக்கு திணிப்புக்கு நீங்க இது பண்றது ஓகே, ஆனா படிக்க கூடாதுன்னு திணிக்கப்படுது.
ம் ம்
இந்தி யாரா படிச்சுக்கலாம் நீங்க சொல்றீங்க, இந்தி திணிப்புக்கு நீங்கன்ற போது அதே படிக்க கூடாதுன்றதுக்கும் அந்த திணிப்பு இருக்கு.
ஆ ஆ
நான் ஹிந்தி படிக்கிறப்போ வந்து வந்தியர்களின் பாஷையை படிக்கிறியா, வடக்கங்களோட பாஷையை படிக்கிறியா அப்படின்னா என்னை வந்து கேலி கிண்டல் பண்ணாங்க, அதையும் நீங்க நிறுத்திக்கிறணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
ம் ஆ அதான் ஆ
ஆனா நம்ம இப்ப இந்தி பிரச்சார சபால ஒரு டேட்டா வாங்குறோம்.
ம்
அதான் அங்க வந்து விருப்பம் உள்ளவர்கள் படிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கு. அதுல வந்து பிராத்மிக்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு அதுல வந்து அந்த ஃபுல் 8 12 எக்ஸாம் முடிச்சோம்னா வந்து பிஏ முடிச்ச மாதிரியும், அடுத்து எம்ஏ பிஹெச்டி வரைக்கும் பண்றதுக்கான வாய்ப்புகளும் அங்க இருக்கு.
ம் ம்
அங்க இருக்க டேட்டா பாக்குறப்போ ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிச்சுட்டு தான் வருது. லட்சக்கணக்கான மக்கள் படிக்கிறாங்க.
படிச்சிருக்காங்க. ம் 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 ம்
2 லட்சம், 2.5 லட்சம், 3 லட்சம்னு வருது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுலாம் பார்த்தா 7 லட்சம் பேர் படிச்சிருக்காங்க.
ம்
2017 எல்லாம் பார்த்தா 7 லட்சம் பேர் படிச்சிருக்காங்க.
ம்
இது திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, யார் ஆட்சியில் இருந்தாலும், மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி, யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டாலும் சராசரியாக 2 லட்சம்ன்றது குறைஞ்சு கம்மியான அளவுமே பார்த்தா 2 லட்சம். அது சமச்சீர் கல்வி வந்ததுக்கு பிறகு அது கற்றுக்கொள்றவங்க எண்ணிக்கை இன்னும் அதிகமாகுது.
படிச்சிருக்காங்க. ம் ம்
அது மற்ற கல்வியாளர்கள் என்ன சொல்றாங்க, இங்க வந்து ஒரு ஹாபியா படிக்கிறாங்க, ஒரு தேவையின் கருதி படிக்கிறவங்க இருக்காங்க, அதுக்கு வந்து படிக்கிறப்ப எல்லாம் ஃப்ரீயா படிச்சுக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ம்
சம்மர் ஹாலிடேஸ்ல படிக்கிறவங்க அப்படி படிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு இல்லை, திணிப்புன்னு வரும்போது தான் பிரச்சனையா இருக்குன்னு கல்வியாளர்கள் சொல்றாங்க.
ம் ம் அதான்.
நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்? அவர் இப்படி ஒண்ணு சொல்றாங்க, நான் படிச்ச காலத்துல அப்படிலாம் இருந்துச்சுன்னு.
ஆ
ஆனா நம்ம 2006ல இருந்து டேட்டா எடுத்திருக்கேன், எங்கேயுமே 2 லட்சத்துக்கு குறைஞ்சு இல்லவே இல்லை ஒரு வருஷம் கூட.
ம் அதான்
எல்லா வருஷமும் வருட வருடம் கூடிக்கொண்டு தான் வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர் அரசியலும்?
அதான் அதான் நீங்க இப்போ சொன்ன அந்த புள்ளி விவரமே அந்த அம்மா எவ்வளவு பொய் சொல்றாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அவங்க ஹிந்தி படிக்கும் போது எல்லாரையும் கேலி பண்ணாங்க கேலி பண்ணாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
ம் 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 ம்
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஹிந்தி படிச்ச யாரையும் நம்ம கேலி பண்ணாம எனக்கு தெரியல.
ம்
எனக்கு தெரிஞ்ச கூட இருக்கிறவங்க ஹிந்தி படிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
நீங்க சொன்ன மாதிரி 2 லட்சம் பேர் வருஷத்துக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அந்த 2 லட்சம் பேர் யாரும் கேலி பண்ணதா தெரியல.
ம் ம்
மாறா அவங்க ஹிந்தி தெரிஞ்சதை தன்னோட பெருமையாவும் தன்னோட ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனாவும் மற்றவங்க கிட்ட அவங்க பெருமையா பேசிப்பாங்க.
ம் ஆமா.
பார்த்தோம், நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தி படம் பாக்குறது, ஹிந்தி பத்தி பேசுறது, யாருக்கு ஹிந்தி தெரியலன்னா எனக்கு ஹிந்தி தெரியும் பாத்தியா, நீங்களா ஹிந்தி தெரியாம இருக்கிறீங்கன்னு அது ஒரு பெருமையான அளவுகளோட தான் அணுகுகிறாங்களே தவிர அவங்களை யாரும் அப்பவும் கேலி பண்ணதும் கிடையாதுங்கிறது தான் யதார்த்தம்.
ம் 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 ஆமா ஆமா.
அதனால அந்த அம்மா வந்து எப்ப பேசினாலும் தமிழ்நாடு குறித்து பேசும்போது அவதூறுகளை சொல்வது, பொய் சொல்வது அப்படிங்கிறதும் இதுக்கு அவங்களே ஒரு உதாரணம் தான்.
ம் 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 ம்
நான் ஹிந்தி படிச்சுட்டு வந்திருக்கேன், கேலி பண்ணாங்கன்னு அவங்க ஹிந்தி படிக்கிறதை விட்டுட்டாங்களா என்ன? அவங்க படிச்சாங்கிறது தான் உண்மை, அவங்க கேலி பண்ணாங்கிறது பொய்.
ம் ம்
அவங்க சொல்ற 2 ஸ்டேட்மெண்ட்ல ஒண்ணு உண்மை, அவங்க இந்தியை நல்லா தரமா படிச்சுக்கிட்டாங்க.
ம் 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 ம்
நீங்க சொன்ன லிஸ்ட்ல 2006ல எடுத்துக்கிறீங்க, அதுக்கு முன்னால் லிஸ்ட்ல அவங்க படிச்ச லிஸ்ட் இருக்கு, அதை நீங்க மிஸ் பண்ணிருப்பீங்க.
ஆமா ஆமா தோழர்.
அவங்க வந்து ஹிந்தி படிச்சிருக்கிறாங்க, அவங்கள யாரும் கேலி பண்ணலங்கிறது அவங்க தவறான தகவலை சொல்றாங்க.
ம் ம் ம்
நம்ம திருப்பி சொல்றோம், இந்தி திணிப்பை தான் நம்ம எதிர்க்கிறோம், இந்தி மொழியை நம்ம எதிர்க்கலங்கிறத வழி திரும்ப திரும்ப சொல்றோம்.
ம் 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 ம்
அரசு பள்ளிக்கூடங்கள்ல மாநில அரசு கல்வி திட்டத்துக்குள்ளார இந்தியை ஒரு கட்டாய பாடமாக வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
ம் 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 ம்
அது எதற்காக சொல்லப்படுறதுன்னா, அரசு பள்ளி ஆரம்பத்துல rajaji வந்து 1938 அவர் முதல்வராக இருக்கும்போது இந்தியை திணிக்கிறாரு. அவர் ஏன் இந்தியை திணிச்சாருன்னா, இங்க இருக்கிற தமிழர்கள்லாம் இந்தி படிச்சு இன்னொரு மொழியை கத்துக்கிட்டு இன்னும் பெருமளவுல போயிடுவாங்கிற கண்ணோட்டத்துல அவர் இந்தியை திணிக்கல. அப்படி அவர் இந்தி திணிக்கிறதா இருந்தாருன்னா, இந்தி திணிப்புக்கு முன்னால் அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, 3500 பள்ளிக்கூடங்களை அவர் மூடுறாரு. 3500 அரசு பள்ளிகளை, நீதி கட்சி திறந்த பள்ளிக்கூடங்களை ஆரம்ப பள்ளிக்குள்ள மூடுற ஒருத்தர் படித்து மத்தவங்க எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போகணும் என்பதற்காக இந்திய திணிப்பாரா? இது ஒரு சாதாரண லாஜிக். இது உங்களுக்கு புரிஞ்சுக்க. பள்ளிக்கூடத்தை மூடிட்டு ஒருத்தர் இந்திய திணிக்கிறாருன்னா, இந்தி திணிப்பும் பள்ளிக்கூடத்தை மூடுவதும் ஒரே நிகழ்வு தான் rajajiயோட நிகழ்வு. முதல்ல இந்திய பள்ளிக்கூடத்தை மூடுறாரு, அதற்கு பின்னால் என்ன பண்றாரு, பக்கத்துல பக்கத்துல பள்ளிக்கூடங்கள் இருந்த கிராம பள்ளிக்கூடங்கள்ல ரொம்ப தூரத்துக்கு ஒரு பள்ளிக்கூடமா மாத்துறாரு, நிறைய மூடி மூடி. அப்ப என்ன ஆகும்னா, நீங்க வந்து பசங்க அந்த அன்னைக்கு படிச்ச குழந்தைகள் ஒரு பள்ளியில இருந்து இன்னொரு பள்ளிக்கு போறதுக்கு பல மைல்கள் கடந்து போகணும். இடையில இருக்கிற பள்ளியெல்லாம் தூக்குனதுனால பல மைல்கள் கடந்து போகும்போது பல பேர் பள்ளிக்கூடத்துக்கு போறதை விட்டாங்க. அன்னைக்கு போக்குவரத்து வசதிங்கிறது இல்லாத சூழல் 38ல. அப்ப என்ன பண்றாருன்னா, திட்டமிட்டு கிராமப்புற பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகள் படிக்க முடியாத ஒரு சூழலை அவர் கிரியேட் பண்றாரு. பள்ளிக்கூடங்களை மூடிட்டு மூடிட்டு என்ன சொல்றாருன்னா, பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு என்கிட்ட நிதி இல்லைன்னு சொன்னார். அப்ப நிதி இல்லைன்னு சொன்னார். 2-3 விஷயம் பண்ணாரு. ஒண்ணு அது பண்ணாரா, அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு நிதி இல்லைன்னு எப்படி சொன்னாருன்னா, சாதாரணமா சொல்லல. முதல்ல அவர் வந்த உடனே, இன்னைக்கு rajajiயை மது விலக்கின் போராளியெல்லாம் சித்தரிக்கிறாங்கல்ல, நம்ம ஆட்கள் கூட நிறைய பேர் ஒரு மது ஒழிக்க பேச, அதெல்லாம் மது ஒழிக்கிறதெல்லாம் அவர் நோக்கம் கிடையாது. பள்ளிக்கூடத்தை மூடுறவரு மது ஒழிக்கிறதுங்கிறது மக்கள் நலன் செய்வாரா? பள்ளிக்கூடத்தை மூடுற ஒரு சோர்ஸுக்காக தான் மது ஒழிக்கிறார். அப்ப மதுக்கடை மூடுறது, மது விலக்கு எதுக்கு கொண்டு வராருன்னா, மது விலக்கு கொண்டாந்துட்டு அடுத்தது என்ன பண்றாருன்னா பள்ளிக்கூடத்தை மூடுறாரு. ஏங்க பள்ளிக்கூடத்தை மூடுனீங்கன்னு கேட்டா, என்கிட்ட பண்டு இல்ல, காசு இல்ல, மது விலக்கு கொள்கை அமல்படுத்தாச்சு, அரசாங்கத்துக்கு வருமானம் இல்ல, அதனால பள்ளிக்கூடத்தை நடத்த முடியலன்ற லாஜிக், அவரோட லாஜிக் அது. அப்ப அவர் என்னன்னா, மதுக்கடையை மூடுனது குடிச்சு கட்டு போறாங்கிறது இல்ல, இவன் படிச்சு அறிவாயிரங்கிறதுக்காக தான் மூடி இருக்காரு அவரு. அதுக்கு பிற்பாடு தான் என்ன பண்றாரு, பள்ளிக்கூடத்தை மூடினது இன்னொரு நிகழ்வாக, பள்ளிக்கூடத்தை மூடுவதின் முதல் நிகழ்வாக சாராய கடை மூடுறாரு, ரெண்டாவது பள்ளிக்கூடத்தை மூடுறாரு, மூணாவது நிகழ்வாக இந்தியை திணிக்கிறாரு. ஏன் இந்திய திணிக்கிறாருன்னா, இந்தி திணிப்பு வந்து அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆங்கிலம்ங்கிறது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு புதுசா வரவங்களுக்கு, எனக்கே நான் படிக்கிற காலத்துல ஆங்கிலம் ஒரு சுமை, இங்கிலீஷ் படிக்கிறது இங்கிலீஷ்ங்கிறது ரொம்ப சிரமமான ஒண்ணா இருக்கும், புது மொழி அப்படி கத்துக்கிறதுக்கு. அதனால பாதியிலேயே இங்கிலீஷ்ல இருந்து இங்கிலீஷுக்கு பயந்து நின்று போனவங்க நிறைய இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணீங்கன்னா, இன்னொரு மொழி, தமிழ் இல்லாத இன்னொரு மொழி ஆன ஆங்கிலத்தை படிப்பதற்கு சிரமப்படுற சூழல்ல rajaji என்ன பண்றாரு, அடிஷனலா ஆரம்ப பள்ளிகளை இந்திய கொடுக்குறாரு. அவர் கால்குலேஷன் என்னன்னா, 3500 பள்ளிக்கூடத்தை நான் மூடிட்டேன், அதுக்கு மேல நீ எப்படி படிக்கிற பாத்துற, இந்த வாங்கிக்க ஏ கோமே ஏ கிசான் ரகத்தாத்தாங்கிற மாதிரி இந்தியா கொண்டாந்து விட்டாரு. நீ இப்ப படிக்க முடியுமா? அப்ப என்னாச்சுன்னா, ஆங்கிலத்துக்கு பயந்து நின்றவங்க பாதி பேர் போக, ஆங்கிலத்தையும் தாண்டி நீ படிச்சிருக்கியா, அப்ப இது எப்படி பாஸ் பண்றேன்னு இந்திய கொண்டு வந்து திணிக்கிறாரு. இந்தியில் ஃபெயில் ஆயிட்டா ஆரம்ப கல்வியில போயிடுவாங்க நோக்கத்தோட தான் கொண்டு வர்றாரு.
அதை புரிந்து கொண்டவது பெரியார் தான் அன்னைக்கு புடிச்சிட்டாரு. வெறும் மொழி விஷயமா கிடையாது அது. அது இந்த கல்வி உரிமை, நீதி கட்சி கொடுத்த கல்வி உரிமை குழி தோண்டி புதைப்பதற்கான rajajiயோட நுட்பமான திட்டம். அதற்காகத்தான் நம்ம இந்தியா வந்து ஆரம்ப கல்வியில இன்னொரு விஷயம், பெரியார் வந்து இந்தி இன்னொரு மொழி அப்படிங்கிற ஆதிக்க உணர்வு, அது இந்தி மேல ஒரு மொழி ரீதியா அது மேல ஒரு வெறுப்புணர்வுலாம் பெரியார் கிடையாது. அவருக்கு எந்த மொழி மேல விருப்பம் கிடையாது, எந்த மொழி மேல வெறுப்பும் கிடையாது பெரியாருக்கு. இயல்பா சொன்னோம்னா அவரு தான் வந்து மொழிக்காக முன்னிருந்த மறைமலையடிகள் போன்றவங்க அமைதியா இருந்தாங்க.
ஆமா.
இந்தி திணிப்பு போது அவங்க ஒண்ணுமே பண்ணல. பெரியார் தான் போராட்டம் நடத்தினாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, ஐயா சைவ சமய பெருமக்களே, தமிழால் வயிறு வளர்ப்பவர்களே அப்படியே கேட்டாங்க. தமிழால் வயிறு வளர்ப்பவர்களே, தமிழறிஞர்களே, உங்க மொழிக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அங்க என்ன கம்பராமாயணம் படிச்சுக்கிட்டீங்களா, பெரிய புராணம் படிச்சுக்கிட்டீங்களா, வாங்கையா ரோட்டுக்குன்னு கூப்பிட்டாரு பெரியார். அதுக்கப்புறம் தான் வந்தாங்க இவங்க எல்லாரும். பெரியார் இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்தா பெரியார் சொல்லியிருப்பார், இந்தி படிங்க அதுதான் நமக்கு நல்லதுன்னு சொல்லியிருப்பார். மாறா இந்தி படிச்சா வேலை கிடைக்காது, அது எந்த வகையிலும் அறிவு உயர்த்தாதுங்கிறதுனாலதான் இந்தி வேணான்னாரு. அவர் தான் என்ன பண்ணாரு, தமிழ் படிப்பதை விட ஆங்கிலம் படிங்கன்னு சொன்னாரு பெரியார். அப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டம்,
ஆங்கிலம் படிங்கன்னு எப்ப ஆரம்பிக்கிறாரு? ஏன்னா அவர் காங்கிரஸ் இருந்த காலத்துல அவர் ஹிந்தி படிக்க சொல்லி இருந்திருக்காரு.
இல்ல இந்தி படிப்பு, இந்தி துவக்க பள்ளிக்கூடமே நடத்தினார் ஈரோட்ல. அவர் தான் தமிழ்நாட்டில் முதல் இந்தி படிக்கிற பள்ளி அவர் தான் துவக்கினார் காங்கிரஸ்ல இருக்கும்போது. காங்கிரஸ் கொள்கைக்கு அந்த கட்சியின் கொள்கைக்கு உண்மை, அந்த கட்சியில சேர்ந்துட்டாருன்னா அந்த கட்சியின் கொள்கை என்ன அது உண்மையா இருக்கிறது. அதனால இந்திக்கு போனா இந்திக்காக பண்டிகைகள் அவர் சொந்த காசு கொடுத்தெல்லாம் பண்ணி வச்சாருங்கிறது காங்கிரஸ்ல இருக்கும்போது. அது காங்கிரஸ் உள்ள போனதுக்கு பிற்பாடு தான் இந்தி இடஒதுக்கீடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காங்கிரஸ் எதிராகவே இருக்குது, இந்தியெல்லாம் இடஒதுக்கீடு கொண்டு வராங்க கண்ணோட்டம் வளர்ந்ததுக்கு பிற்பாடு தான் காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து 1925 சுயமரியாதை இயக்கத்துக்கு பிற்பாடு தான் இதெல்லாம் பண்றாரு, இந்திய எதிர்ப்பெல்லாம் 30களுக்கு அப்புறம் தான். அப்ப ஆங்கிலத்தை வந்து படிக்க சொல்றாரு பெரியாரு. தமிழை விட நீங்க ஆங்கிலத்துக்கு விரும்பி கொடுங்க, ஏன்னா இங்க எல்லா அறிவியல் கல்வியும் ஆங்கிலத்தில் தான் இருக்குது, உலகமே ஆங்கிலத்துல தான் இயங்குது, பிரிட்டிஷ் அரசு ஆங்கிலத்தில் வேலை வாய்ப்பு தான் அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு. பார்ப்பனர்கள் இன்னைக்கு இந்த அளவு உலகம் முழுக்க போயிருக்கிறாங்க, நிறைய படிச்சு வந்திருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சமஸ்கிருதம் இல்ல, அவங்க படித்த ஆங்கிலம் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. அப்ப அவருக்கு வந்து மொழி வெறுப்பெல்லாம் கிடையாது. மொழி வெறுப்பு இருந்திருந்தா அவர் வந்து தமிழுக்கு பதில் ஆங்கிலத்தை படிக்கணும், தமிழர்களுக்கு எது பயன் தருமோ அதை செய்யுங்கன்னு தான் சொல்லுவார் பெரியார் எப்பவுமே. அவர் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினாருன்னா அவர் எவ்வளவு துல்லியமா செஞ்சிருக்கிறாருங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நம்ம உணர்த்துது. இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு அதுக்கப்புறம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் திமுக நடத்தி பல்வேறு போராட்டங்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய உள்ள நுழையாம இருப்பதனால்தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும்தான் தன்னோட மொழி, தன்னோட விஷயம், அது சார்ந்த வணிகம், சினிமா உட்பட. நீங்க தமிழ் உணர்வே இல்லாத சினிமாக்காரன் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க. அன்னைக்கு பெரியார் 38ல இந்திய எதிர்ப்பு போராட்டமும் திமுக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தாம இருந்திருந்தா இங்க தமிழ் படத்துக்கு மார்க்கெட்டு கிடையாது.
எப்படி மராட்டி படத்துக்கு மார்க்கெட்டே கிடையாது மும்பைல, இந்தி படம் தான் டாமினேட் பண்ணுது.
ம். ம். ம்.
பெங்கால்ல பெங்காலி படத்துக்கு மார்க்கெட் கிடையாது, குஜராத்தி கிடையாது, எல்லா ஊர்லயும் ஹிந்தி தான் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு இவங்க எல்லாம் ஹிந்தி ஏத்துக்கிட்டு இருந்ததுனால இவங்களோட சொந்த தாய்மொழியை அவங்க இழந்துட்டாங்கிறதுக்கு அடையாளமே எல்லா மாநில மொழிகள் மேலேயும் இந்தி சினிமா தான் ஓடுதுங்கிறது அதுக்கு அடையாளம்.
ஆமா. ம். ம். ம்.
தென் மாநிலங்கள்ல தான் குறைவா வந்தது.
இப்போ ம்.
அதுல தமிழ்நாட்டுல வந்து எப்பவுமே டாமினேட் பண்ணி நம்ம வந்து பண்ணதுனால தான் அது வந்து இங்க தமிழை படிக்கிறது தமிழ் பிரதானமா இருக்கணும் என்பதனால தான் தமிழ் மொழி சார்ந்த விஷயம் இன்னைக்கு வந்து பல்வேறு எழுத்தாளர்கள் வந்து தமிழ் புத்தகம் இந்தியாவிலேயே அதிகமான புத்தகங்கள் விற்கிற மொழியில, பிராந்திய மொழியில விற்கிற புத்தகம் தமிழ் புத்தகம் தான் அதிகம் விற்கிது.
ம். ம்.
அது எப்படி நடக்குது?
ம். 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 ம்.
அது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக தான் நடக்குது.
இதனால இப்ப இப்பவுமே வந்து கல்வியில வந்து கேரளாக்கு அடுத்தபடியாக கல்வியில சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடு இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்குமோ?
இல்ல அதான் உங்களுக்கு இன்னைக்கு பத்திரிகை படிக்கிற பழக்கம், தமிழ் பத்திரிகைகள் அதிகமா வர்றது, நிறைய சிறு பத்திரிகைகள் வர்றது, இன்னைக்கும் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் தொடர்ந்து புத்தக காட்சி நடக்குது.
ம். ம். ம்.
அதுல அதிகமான தமிழ் புத்தகங்கள் வெளியே வருது, படிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்புலத்தில் திராவிட இயக்கத்தோட பெரியாரோட இந்திய எதிர்ப்பு போராட்டமும் தமிழை முன்னிறுத்தி அவங்க பத்திரிகையில பிரச்சாரம் பண்ணதான் அது பின்னணிப்புல இருக்குது.
ம். ம்.
எப்படி இன்னைக்கு சினிமா எடுக்கிறவங்களுக்கு இந்திய எதிர்ப்பு பத்தி எதுவுமே தெரியாம இந்திக்கு ஆதரவான கண்ணோட்டம் உள்ளவங்க கூட தமிழ்ல படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்கல்ல, அது மாதிரியே பப்ளிகேஷன்ஸ் வச்சிருக்கிற பல பேர் இன்னைக்கு தமிழ் பப்ளிகேஷன் வச்சு கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்க நம்ம எங்களை மாதிரி திராவிட இயக்கத்தோடவும் திராவிட இயக்க எதிர்ப்பு சிந்தனை உள்ளவனே அதுலதான் சம்பாதிக்கிறான் நிறைய.
ம். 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 ஆமா, ஆமா.
நவீன இலக்கியவாதிகள் யாருமே வந்து திராவிட இயக்க மொழி உணர்வு குறித்து பேசுறது இல்ல.
ம்.
மாறாக மொழி உணர்வை முன்னிறுத்தி மொழியை சாதாரண மக்களை பத்திரிகை படிக்கப்படுத்த கொண்டு வந்த தனித்தமிழை வந்து திராவிட இயக்கத்தின் மொழியை வந்து கொச்சையாகவும் அது இலக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு சமஸ்கிருத கலப்போட எழுதுற அவங்க இலக்கியம் தான் நவீன இலக்கியம்ங்கிற மோசடியை கற்பிச்சவங்க.
ஆமா. ம்.
யாரும் மொழி உணர்வாளர்கள் கிடையாது, அவங்க இந்திய ஆதரிச்சவங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு புத்தகம் யார் புத்தகம் விக்குது?
ம்.
அவங்க புத்தகம் தான் அதிகம் விக்குது. இப்ப அவங்க லாபம் அடையிறதும் மொழி கொள்கை பற்றிய கண்ணோட்டம் இல்லாத மொழி கொள்கைக்கு எதிரான நபர்கள் தமிழ் மொழியை வச்சு இன்னைக்கு பிழைக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா. ம்.
அவங்க எல்லாருமே ஜோசியம் நடத்துறவங்களாகட்டும், ஆன்மீகம் நடத்துறவங்களாகட்டும், அல்லது வந்து இப்ப சமையல் குறிப்புல இருந்து நவீன இலக்கியமா எழுதுற பல்வேறு நபர், தீஜாரா அன்னைக்கு இருந்த பல லாசாரா, இவங்க எல்லாருமே இந்தி எதிர்ப்பாளர்லாம் கிடையாது.
ம். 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 ம்.
ஆனா இன்னைக்கு அவங்க புக்கெல்லாம் விக்குது.
ஆமா.
எப்படி விக்குது? அதுக்கு யார் பின்புலம்? அது பொலிட்டிக்கல் வேல்யூ யார் கொடுத்தா?
ம்.
திராவிட இயக்கம் கொடுத்தது, பெரியார் இயக்கம் கொடுத்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பத்திரிகை, தமிழ் பத்திரிகை விற்பது, தமிழ் சேனல் நடத்துறது, தமிழ் யூடியூப் நடத்துறது, தமிழ்ல ஃபேஸ்புக்ல இவ்வளவு பேர் எழுதுறாங்க, சோசியல் மீடியால உலகெங்கிலும் வந்து தமிழ்ல போடுற வியூவர்ஸ் அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பின்னணியில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தோட பின்புலம் இருக்குதுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்கிறோம்.
ம். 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 ம்.
மாறாக இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு 38லயும் 64லயும் சொன்னாங்கல்ல.
ம்.
ஆனா அது எவ்வளவு பொய்யானதுன்னு நம்ம அம்பலப்படுத்தி பேசணும்.
ஆமா.
அது இன்னைக்கு யதார்த்தத்தில் இருக்குது. இந்திய தாய்மொழியாக கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்கார ஒருவேளை சோத்துக்காக இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டுக்கு தான்.
ம். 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 ம்.
இங்க வந்து பிழைக்கிறான். ஒருவேளை சோத்துக்கு சாப்பாட்டுக்கு வரான். அப்ப அவன் ஊர்ல ஒருவேளை சாப்பிடறது கூட இல்ல. அவன் ஹிந்தி படிச்சிருக்கிறான், ஹிந்தி எல்லாமே தெரிஞ்சிருக்குதுன்னு ஹிந்தி படிச்சா இந்தியா முழுக்க போலாம், தமிழ்நாட்டிலே குண்டு சட்டி ஓட்டுறேன்னு சொல்ற இவர்கள் நிர்மலா சீதாராமன் உட்பட வெக்கமே இல்லாம அவங்க ஆள்ற மாநிலத்துல அவ்வளவு மோசமா அவங்களுக்கு ஒருவேளை சோறு கூட இல்லாம இந்த ரேஷன் கார்டுல வாங்கி சாப்பிட்டு அவன் சந்தோஷமா இருக்கிறான், குடும்பத்தோட வந்து இங்க வாழ்றான் அப்படிங்கிறது திராவிட இயக்கம் எவ்வளவு சிறப்பா அது கட்டமைச்சதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்தி திணிப்பை தான் நம்ம எதிர்த்தோம், இந்திக்காரர்களை இல்லை என்பதற்கு இதே திராவிட இயக்க மண்ணில் இதே திமுக ஆட்சியில் நடக்கிற இந்த காலகட்டத்துல இந்திய எதிர்ப்பை இன்னும் தீவிரமா பேசிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இந்த அதிகமான இந்தியாவுல இந்திக்காரர்கள் வந்து குடியேற பகுதி தமிழ்நாடு தான். நம்ம தெளிவா இருக்கிறோம், நம்ம தலைவர்கள் அதை தெளிவா நம்ம புரிய வச்சிருக்கிறாங்க. இந்திக்காரன் நமக்கு எதிர் கிடையாதுங்கிறதுனால தான் இந்திக்காரர்கள் அதிகமா இங்க வேலை பாக்குறாங்க. இந்தி மொழி எதிர்ப்பு கொண்ட தமிழ்நாட்டுல தான் மிக அதிகமான இந்திக்காரர்கள் வேலை பாக்குறாங்கிறத இந்த தெளிவே சாட்சியா இருக்குது இவங்க சொல்ற பொய்க்குங்கிற. அப்போ இந்திக்காரனை நம்ம இந்திக்காரனை பார்க்கல, அவன் ஒரு பிற்படுத்தப்பட்டவனா இருக்கான், ஒரு தாழ்த்தப்பட்டவனா இருக்கான், சமூக நீதியில இடஒதுக்கீடு கண்ணோட்டத்துல தான் நம்ம அவனை பாக்குறோம். ஒரு முஸ்லீமா சிறுபான்மையா இருக்கான், ஒரு தலித்தா இருக்கிறான். யார் வரான் அங்க இருந்து? என்ன சர்மாவும் சாஸ்திரியும் வராங்களா பஞ்சம் பிழைக்கிறதுக்கு? இங்க யாரு வராங்க? ஒரு முஸ்லீம் வராங்க, ஒரு பிற்படுத்தப்பட்டவர் வராரு, ஒரு தாழ்த்தப்பட்டவர் வராங்க, அவங்கதான் வந்து வேலை பார்க்கறாங்க. சமூக நீதி அரசியல் கண்ணோட்டத்தில் திராவிட இயக்கம் பெரியார் அரசியல் இருந்து வெறும் மொழிக் கொள்கை மட்டும் கிடையாது, அது இடஒதுக்கீடு சமூக நீதியிலும் இருக்கு. அப்ப இந்தியா முழுக்க நம்ம பார்க்கும்போது அவங்களை எப்படி பாக்குறோம்னா, அவங்களும் ஒரு பிசியா பாக்குறோம், எஸ்சியா பாக்குறோம், ஒடுக்கப்பட்டவனா பாக்குறோம். இங்க வந்து வேலை பாக்குறது நம்மளுக்கு அந்த கூப்பிட்டவனுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அந்த கண்ணோட்டம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அரசியல் கண்ணோட்டம் நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு சாட்சி, அதுதாங்கிறது நடைமுறை சாட்சி. இன்னொரு விஷயம், இந்தி எதிர்ப்பு பீக்ல இருந்த போது எந்த இந்தி சினிமாக்கள் ஓடின தியேட்டர்லயும் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணது கிடையாது இந்திய எதிர்ப்பாளர் என்று குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். ரயில்வே ஸ்டேஷன்ல அரசுக்கு எதிராக தெரிவிப்பதற்கு போஸ்ட் ஆபீஸ், ரயில்வே ஸ்டேஷன், தந்தி ஆபீஸ்ல போய் இந்தி எழுத்த அழிச்சாங்க. மாறாக இந்தி படம் ஓடுற தியேட்டர்ல போய் இவங்க முற்றுகை இட்டது இல்லைங்கிற இந்த ஜனநாயக தன்மை சரியா புரிஞ்சுக்கணும் பொலிட்டிக்கலா. ஒரு எல்லா படமும் இங்க ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருந்தது தமிழ்நாட்டுல. எல்லா படம் குர்பானி, பாபி, அப்படி இப்படி எல்லாமே சில்வர் ஜூப்ளி ஹிந்திலே ஓடும் எல்லாமே. அதே மாதிரி தமிழ்நாட்டு தெருக்கள்ல இந்திய எதிர்ப்பு அவ்வளவு தீவிரமா முழக்கின தெருக்கள்ல இந்தி பாடல்களே ஒழிச்சுட்டு இருக்கும். எங்க பாரு எல்லா இந்தி பாடலும் இங்க ஃபேமஸா ஓடிக்கிட்டு இருந்தது. அப்ப அதுக்கு எதிராக எந்த போராட்டம் நடத்தலைன்னா விருப்பப்படுறோம் சினிமா பாக்குறான், அது அவன் விருப்பம், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீ படிக்க சொல்றதுதான் கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது, அதுதான் தெரியும்னு பார்த்தோமே தவிர இந்தி படங்கள் விரும்பி பார்த்த மாநிலம் இந்திய எதிர்ப்பு எப்படி இன்னைக்கு இந்திக்காரன் நம்ம வரவேற்று வேலை வாய்ப்பு கொடுக்குறோமோ, இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு பேசும்போது அன்னைக்கு இந்தி போராட்டம் தீவிரமா இருக்கும்போது கூட இந்தி படங்களை விரும்பி பார்த்த ஊர் தான் தமிழ்நாடு, இந்தி பாடல்களை விரும்பி பாடின ஊர் தான் தமிழ்நாடுங்கிறது அதுக்கு ஒரு சாட்சி. ஆனா இவங்க தொடர்ந்து போய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க ஏதாவது சொல்லணும். மாறாக நம்ம தவறு பண்றோமே, இந்தி திணிப்புங்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு தமிழ்நாட்டுல, நம்ம வந்து சக்சஸ் ஆக முடியாதுங்கிறது அவங்க யோசிச்சே பாக்குறது இல்ல. திரும்ப திரும்ப அவங்க தவறு பண்றாங்கிற கண்ணோட்டத்துக்கே நிர்மலா சீதாராமனோ பாஜக காரர்களோ அதை யோசிக்கிறது இல்ல. காங்கிரஸ் கூட அந்த கண்ணோட்டத்தில் மாறிட்டாங்க.
இவன் இந்தி திணிப்பை இவங்களுக்கு கத்துக் கொடுத்ததே காங்கிரஸ்காரங்க தான். rajaji காலத்துல இருந்து அவங்க தான் எல்லாம் பண்ணாங்க. காங்கிரஸுக்கு எதிராக தான் திராவிட இயக்கம் அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சு. அவங்க மாறிட்டாங்க இன்னைக்கு. ஆனா இவங்க வந்து திரும்ப திரும்ப வந்து இந்தி திணிக்கிறது, இந்தி நியாயம், இந்தி படிக்காம போயிடுச்சுங்கிறத பொய்யை திரும்ப திரும்ப சொல்றாங்க பாருங்க. நல்லா அவங்க சொல்றதுக்கு அவங்களே ஒரு சாட்சி தான். தமிழ்நாட்டுல இந்தி படிக்க கூடாதுன்னு யாரும் சொல்லல. இந்தி படிப்பதனால் நீங்க வந்து ஓஹோன்னு வாழ்ந்துட முடியுங்கிறதையும் பொய்யானதுங்கிறது அவங்களே ஒரு சாட்சி தான். திரும்ப திரும்ப அதாவது அவங்களும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் திரும்ப நம்ம இந்தி எதிர்க்கிற வேலையை நம்ம கிடையாது பிரபாகர்.
ஆமா,
நம்ம பாட்டு நம்ம வேலையை பாக்குறோம், நம்ம பாட்டு இருக்கிறோம், இந்தி பாட்டு படிக்கிறோம், இந்தி பிரச்சாரம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எங்கேயும் போயிருக்கிறான். எப்போ நம்ம இந்தி எதிர்ப்பாளரா வரும்னா அவங்க கொண்டாந்து நம்ம முதுகுல ஓட்டுறாங்க இந்திய. அப்பதான் நம்ம ஏன் முதுகுல ஓட்டுறோன்னு கேட்கறோம். அதை இவங்க எதிர்ப்புங்கிறாங்க, இந்தி எதிர்ப்பு, இந்தி மொழி எதிர்ப்புங்கிறாங்க. உன் ஆதிக்கத்தை நாங்க எதிர்க்கிறோம், நாங்க பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ கொண்டாந்து மத்திய அரசு அலுவலகங்கள்ல இந்தி தான் இந்தி மட்டும் கொண்டாந்து வைக்கிற, இந்திக்காரனை தெரிஞ்சவனை மட்டும் போடுற, தமிழ்நாட்டு மொழிகளுக்குள்ளார இந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, ஸ்டேட் சிலபஸ்க்குள்ள
ஏடிஎம்ல எல்லாம் பேங்க்ல எல்லாம் இந்தியை போட்டு புரியலன்றதுதான் பிரச்சனை உங்களுக்கு.
இந்தியை கொண்டாந்து வைக்கிறீங்க. வேணுமே இந்தி. நம்ம பாட்டுக்கு நீங்க யாரும் இந்தி பிரச்சார சபால இந்தி பாட்டு பாடிக்கிட்டோம். இதே கல்யாண வீட்டு கச்சேரிகள் எத்தனை இந்தி பாட்டு டான்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கும்? யார் யார் போய் கேக்குறாங்க? நம்ம இந்திய எதிர்ப்பு
பேசுறவங்களே பல பேர் வந்து இப்ப இந்தி படங்கள் பார்க்காம இருக்கிறாங்க.
ஏங்க நம்மளே நானே விரும்பி இந்தி பார்ப்பேன். எனக்கு ஷாருக் கானை ரொம்ப பிடிக்கும், அவரோட படங்கள் பிடிக்கும். எவ்வளவோ சிறப்பான இந்தி படங்கள் நான் இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அது மாதிரி தமிழ் படங்கள் வரலையேங்கிற கவலை எனக்கு இருக்குது. நல்லா எடுக்கிறாங்க இந்தி படத்துல, நல்லா சிறப்பா எடுக்கிறாங்கன்னு இருக்குது. நம்ம இவங்க வந்து அதாவது இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. திரும்ப திரும்ப ஒரு அவதூறு சொல்றாங்க. எனக்கு வந்து தமிழ்நாட்டுல எனக்கு வந்து பெரியாரை பிடிக்கும், அண்ணா, கலைஞர், இந்த மாதிரி திராவிட இயக்க தலைவருக்கு அப்புறம் இந்திய அளவுல யாராவது தலைவரை பிடிக்கும்னா பெரியாருக்கு அப்புறம் ஐடியாலஜி தலைவர் அம்பேத்கர். அரசியல் ரீதியா கலைஞர், அண்ணாவுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்திய அளவுல யாரை பிடிக்கும்னு சொன்னா எனக்கு விபி சிங்கை தான் பிடிக்கும். அவர் இந்திக்காரர், உத்தரப்பிரதேசக்காரர், இந்திக்காரர் அவரு. அவர் இந்திக்காரர் நம்ம வெறுக்கிறோம்,
விபி சிங்க்கு செலவு வச்சிருக்கோம், நம்ம
வச்சிருக்கிறோம். ஏன் ஒரு இந்திக்காரரை இங்க கொண்டாடுறோம் நம்ம? அவர் சமூக நீதியின் அடையாளமா இருக்கிறாரு. அவரோட தாய்மொழியே இந்தி தான், உத்தரப்பிரதேசத்துக்காரர் தான் அவரு. அவர் புரிஞ்சுக்கிட்டு மக்களோட கோஆர்டினேட் பண்ணாரு. அவர் வந்து இருக்கிற மக்களின் எளிய மக்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு. பல்வேறு விஷயங்கள்ல திமுக திராவிட இயக்க சிந்தனையாளராகவே இருந்தார் அவர். அதனால விபி சிங்க திராவிட இயக்க தலைவர்ல ஒருத்தரா பாக்குறோம். அவர் இந்திக்காரா நம்ம பார்க்கல. ஐடியாலஜி தான் அதுக்கு முக்கியம்.
ஆமா,
ஒரு ஆதிக்க ஜாதியா இருக்கிற எஃப்சி, அவர் ஃபார்வர்ட் காஸ்ட் விபி சிங், அவரை வந்து ஃபார்வர்ட் காஸ்டா கூட பார்க்கலாம். ஆமா, அவர் மன்னர் பரம்பரை சேர்ந்த ஃபார்வர்ட் காஸ்ட், இடஒதுக்கீடு எல்லாம் கிடையாது. அவர் மன்னர் பரம்பரை எஃப்சி அவர் ஜாதியில. அவரை நம்ம இங்க பிசி எஸ்சி சிறுபான்மை மக்கள் இடஒதுக்கீடு பேசுற நம்ம தலைவரா அவர் விபி சிங்கை பாக்குறோம். ஆனா பிசியா இருக்கிற மோடியை நம்ம ஏன் எதிர்க்கிறோம்? இப்ப மோடியை வந்து நம்மளா இல்ல அவங்க ஆளா பாக்குறோம். ஒரு பிசியா இருந்த மாதிரியே விபி சிங்க அவங்க ஆளா பாக்குறது இல்ல, அவங்க விபி சிங்கை எதிராக பாக்குறாங்க. துக்ளக்ல சோ வந்து விபி சிங் பிளட் கேன்சர் வந்த போது இதை விட கொடூரமான நோய் வரணும்னு எழுதினவர் தான் துக்ளக் சோ. ஒரு மனுஷனை பத்தி எப்படி எழுதினவர் விபி சிங்க.
ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க? இன்னைக்கு நிகழ்காலத்துல எடுத்துங்களேன், ராகுல் காந்தி ஒரு பிராமணன் அவரே சொல்றாரு. ராகுல் காந்தி சொல்றாரு நான் ஒரு பிராமணன்.
ஆமா ஆமா
விபி சிங் கூட பிராமணர் கிடையாது, ஒரு மன்னர் அவரு. ராகுல் காந்தி நான் ஒரு பிராமணர்னு சொல்றாரு.
ஆமா
ஆனா ராகுல் காந்தி அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நமக்கு பிடிக்குது. ஆனா பிசி அவர் பார்ப்பனராக மோடியை நமக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்குது இல்ல.
ஆமா.
என்ன காரணம் இதுக்கு?
இது ஐடியாலஜிக்கலா யாரு பக்கம் நின்று பேசுறாங்க, என்ன பேசுறாங்கன்றது தானே.
ஐடியாலஜி தான் முக்கியம். அப்ப ஐடியாலஜி முக்கியம்.
ம்
அதனால நிர்மலா சீதாராமன் வந்து இந்த மாதிரி ஃபைனல் பண்ணி ஒரு விஷயத்த திராவிட இயக்க ஐடியாலஜி அரசியலை வந்து கொச்சைப்படுத்தி அவங்க தொடர்ந்து பேசுறாங்க. அது ரொம்ப முக்கியமானது.
ம்
அவங்க பிராமணர் பார்ப்பனர் என்பதனால அவங்க விமர்சிக்கிறதும் இல்லை, அதையும் அவங்க சேர்த்து சொல்றதுக்கு ஏன்னா மாமின்னு சொல்றாங்க, அப்படி கிடையாது.
ம்.
அவங்க மாமி போல் நடந்துக்கிறாங்கிறதுனால தான் பேசுறோம்.
ஆமா
ராகுல் காந்தி நம்ம ஆதரிக்கிறோம்ல, ஏன் ஆதரிக்கிறோம்?
ஆமா
ஏன் இந்திரா காந்தி ஆதரிச்சுமே, ஏன் ஆதரிச்சோம்? அவங்களும் பிராமின் தானே, பார்ப்பனர் தான் அடையாளப்படுத்திக்கிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ நீங்க வந்து திராவிட ஐடியாலஜிக்கு எதிராக இருக்கிறீங்க. இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஐடியாலஜி இருக்கும்போது உங்க காஸ்ட் பின்புலம் இதுல வினையாற்றுது. உங்களை வந்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்துகிற கொண்ட ஒரு பிராமண சங்கத்தை சேர்ந்தவங்க நீங்க ரொம்ப மோசமா பேசுறாங்க.
ம்
பிசி பத்தி, திராவிட இயக்கம் பத்தி, இண்டிவிஜுவலா பத்தி, ஜாதி வேணும், ஏற்றத்தாழ்வு இருக்கணும், அந்த ஜாதிகார கீழானவன் எல்லாம் பேசுறாங்க.
ம் ம் ம்
அவங்க உங்களை கொண்டாடுறாங்களா? அதானே உங்களுக்கு வெக்கமா இருக்கணும். அதை பத்தி உங்களுக்கு கவலை வர மாட்டேங்குது.
ம்
இந்த சமூகத்துல ஜாதி இருக்கணும், நாடாருன்னா அப்படிதான் இருப்பாரு, நாங்கன்னா இப்படிதான் இருக்கணும், நீ அங்கதான் இருக்கணும், நாய்கள்ல ஜாதி இருக்குது, அது மாதிரின்னு ஒரு ஆள் பேசுறாரு, ஒரு பார்ப்பனர் ஜஸ்டிஃபை பண்ணி அவங்க உங்களை ஆதரிக்கிறாங்க.
ம் ம் ம்
அது எவ்வளவு பெரிய அவமானம் உங்களுக்கு. ஏன் உங்களுக்கு தோண மாட்டேங்குது?
ம்.
ஒரு பெண்
ஆனா நீங்க நீங்க ஏற்றுக்கிறீங்களே அதை, நீங்க ஏற்றுக்கிறீங்களே.
அதை நீங்க ஆனா உங்களை அங்கீகரிக்கிற ஒரு பெண்ணா வந்து ஒரு பெண்ணை வந்து மதிக்கணும்னு சொல்றதும், அது பார்ப்பன பெண்ணா இருந்தாலும் சமூகத்துல பார்ப்பனியும் பெண்களை மிக கொடூரமா ஒடுக்குமுறை பண்ணுச்சு.
ம்
அவங்களுக்கு வந்து சமூக சமத்துவம் வரணும்னு சொல்லி பெரியார் பேசினாரு, அம்பேத்கர் சட்டமாக்குனாரு.
ம். ஆமா.
உங்களுக்கு அவங்களே பிடிக்க மாட்டேங்குது. உங்களுக்காக தானே நீங்க நிதியமைச்சரா இருக்கிறீங்கன்னா சங்கராச்சாரி உங்களை ஆகக்கூடாதுன்னு சொன்னாரு.
ம் ம்.
உங்க பிராமணிகள் வந்து உங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தது, முக்காடு போட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கணும், வெளியே வரக்கூடாது, மாதவிலக்கான பெண்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, தீட்டாயிடும்னு சொன்னது நீங்க கொண்டாடுற உங்க பார்ப்பனியம், உங்களோட வேதம், உங்க புராணம், இதிகாசம்.
ஆமா. ம் ம்.
அதை பிரேக் பண்ணி தான் பெரியார் பேசினாரு. அதுக்கு மாற்றாக தான் அம்பேத்கர் சட்டம் போட்டிருக்கிறாரு.
ஆமா.
இன்னைக்கு நிதியமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறது திராவிட கான்செப்ட் அல்லது ஆரியத்துக்கு எதிரான கான்செப்ட் தான் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க.
ம்
ஆனா நீங்க கொஞ்சம் கூட அந்த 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 அரசியல் கண்ணோட்டமோ அந்த பின்புலமே இல்லாம ஒரு பெண்ணாக கூட நீங்க உணராம நீங்க வந்து ஒரு ஆதிக்கம் பெண்களுக்கு எதிரான கண்ணோட்டம் உள்ள அரசியலை நீங்க ஆதரிக்கிறீங்கல்ல, அதோட தொடர்ச்சி தான் நீங்க இந்திய எதிர்ப்பு பேசுறது, இந்திய திருப்பி பேசுறது.
ம் ம் ம்.